வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு பால் வியாபாரி கதையை படிக்கலாம் வாங்க. நியாயமான வழியில் பொருள் தேடு. நியாயம் அப்படின்னா நீதி, நேர்மை, உண்மையாக இருத்தல். நியாயமான வழியில், நேர்மையான வழியில் நம்ம சம்பாதிக்கணும், அதுதான் பொருள். ஒரு விவசாயி பால் வியாபாரம் செய்து வந்தான். விவசாயினா ஃபார்மர். அவன் என்ன வியாபாரம் செய்கிறான்? டைரி பிஸ்னஸ் செஞ்சுட்டு வந்தான். அவன் பாலை கறந்து அதில் அதே அளவு தண்ணீரை விட்டு பொதுமக்களுக்கு விற்று வந்தான். அவன் பால் கறந்து அப்படியே அதை சேல்ஸ் பண்ணலை. அதில் எவ்வளோ, ஒரு லிட்டர் பாலுனா ஒரு லிட்டர் தண்ணி, அந்த மாதிரி கலந்து அவன் பாலை மக்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தான். பால் வாங்குபவர் தண்ணீராக இருக்கிறது என்று கேட்டால் மாடு இப்படிதான் கறக்கிறது என்பான். பால் வாங்குறவங்க கஸ்டமர் கேட்பாங்க, என்னப்பா இப்படி தண்ணியாக இருக்கே பால் அப்படின்னு கேட்டால் மாடே இப்படி தான் கறக்குது அப்படின்னு சும்மா சமாளிக்கிறான் அவன். மக்கள் எவ்வளவு கூறியும் அவன் கேட்காது தண்ணீர் கலந்த பாலை விற்று நிறைய பணத்தை சேர்த்து விட்டான். மக்கள் வாங்குறவங்க கஸ்டமருக்கு சொ எவ்வளோ சொல்லியும் தண்ணியாக கொடுக்காத நல்லா கொடு அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்காம அதே மாதிரி தண்ணீரை கலந்து அதை மக்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு ரொம்ப பணம் சேர்த்துட்டான். ஊரில் உள்ள அனைவரும் அவனை கண்டு மனம் குமரினர். ஊரில் இருக்கவங்கெல்லாம் அவனை எல்லாம் பார்த்து குமரினா புலம்புறாங்க. நம்ம எவ்வளோ காசு தரோம், அதுக்கு உண்மையாக இருக்கணும் இல்லையா? பாலில் புரதம், calcium, vitamin D, A, B twelve இவ்வளோ சத்து இருக்குது. பால் வந்து எலும்புக்கு, போனுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து தருது, உடலுக்கு நல்ல எனர்ஜியை தருது. இப்படி உள்ள ஒரு பொருளை ப ப்ராடக்ட் பாலை மக்கள் வாங்குறாங்க. ஏன்? குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஆரோக்கியமாக நல்லா வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாலில் இருந்து தயிர், வெண்ணெய், நெய் இப்படிலாம் எடுக்கலாம். இவன் தண்ணியாக கொடுத்தா அதுலேருந்து என்ன சத்தும் கிடைக்காது. இந்த மாதிரி பொருள் இப்போ வெண்ணெய் இதெல்லாம் நெய்யும் நம்ம எடுக்க முடியாது. அது குழந்தைங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்தாக இருக்காது இல்லையா இந்த மாதிரி தண்ணியாக கொடுத்தா. அதனால் மக்கள் நம்ம காசு கொடுக்குறோம், நல்லா சத்தான பொருள் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியல, பெரியவங்களுக்கும் அது கால்சியம் நல்லது இல்லையா, இதெல்லாம் கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறாங்க. நம்ம காசு கொடுக்குறோம், இவன் தண்ணியாக கொடுக்குறான், அதில் என்ன சத்து இருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்க புலம்புறாங்க. ஒரு சமயம் அவன் மாடுகள் வாங்குவதற்காக பக்கத்து ஊர் சந்தைக்கு புறப்பட்டான். ஒரு தடவை என்ன செய்கிறான், மாடுலாம் வாங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக பக்கத்து ஊரில் சந்தைன்னா மார்க்கெட்டு. இப்போ நம்ம காய்கறி மார்க்கெட் அப்படின்னா அங்கே காய்கறி விற்பாங்க. இங்கே மாட்டு சந்தையில் மாடுங்கள்லாம் நிறையா கொண்டு வந்து விற்பாங்க, வாங்குறவங்க வாங்குவாங்க, விற்கிறதும் கொண்டு வருவாங்க. இவன் மாடு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அந்த சந்தைக்கு போகிறான். தான் சம்பாதித்து சேர்த்து வைத்திருந்த பணத்தை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். இவன் இதில் பாலில் விற்று சம்பாதிச்ச காசெல்லாம் என்ன செய்கிறான், ஒரு பேக்கில் நல்லா கட்டி எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போகிறான். வழியில் அவனுக்கு தாகமாக இருந்தது. போகிற வழியில் ரொம்ப தூரம் இல்லையா, அப்போல்லாம் நடந்து தான் போவாங்க.
அப்போ நடந்து போகிறப்ப அவனுக்கு ரொம்ப தாகமாக தண்ணி குடிக்கணுன்ட்டு இருக்கு அவனுக்கு. அதனால் பண மூட்டையை ஆற்றங்கரையில் ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஆற்றில் நீர் அருந்தி கொண்டிருந்தான். அதனால் என்ன செய்கிறான், அந்த பணம் கொண்டு போனவன் பேகை ஆற்றங்கரை அப்படின்னா ரிவர் சைடில் ஒரு பக்கமாக அப்படி வச்சுட்டு தண்ணி ஆற்றுல போய் தண்ணி குடிக்கிறான். அப்போது ஒரு குரங்கு கூட்டம் அங்கு வந்தது. அப்போ என்ன செய்யுது அங்கே குரங்கு கூட்டம்னா மங்கி மங்கி குரூப்பு அங்கே வருது, ஒரு கேங்காக கும்பலாக அங்கே வருது. அந்த பணப்பையை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தின் மேல் ஏறி கிளையில் அமர்ந்து கொண்டன. அந்த பண பேக்கை பணம் வச்சுருக்க பேக் எடுத்துக்கிட்டு என்ன செய்யுது குரங்கெல்லாம் மரத்து மேலே ஏறி கிளை அப்படின்னா பிரான்ச்சில் உக்கா அங்கே உக்காந்துக்குது. அதை கண்டு பால் வியாபாரி பதறினான். அதை பார்த்தோன்னா அந்த ப பிஸ்னஸ் செய்கிறவனுக்கு என்ன வியாபாரிக்கு மர்ச்சன்ட்டுக்கு என்ன செய்யுது, ரொம்ப பேனிக் ஆகுறான். ஐயோ பை நம்ம சம்பாரித்து வச்ச காசெல்லாம் எடுத்து போகுது, என்ன செய்யுமோ அப்படின்னு சொல்லி அவன் பயப்படுறான். கதறி அழுதான் அழுறான். குரங்கிடம் பணத்தை போட்டுவிடு என்று கெஞ்சினான். குரங்கிட்ட இவன் கெஞ்சுறான், பெக் செய்கிறான், ப பணத்தை போட்டுடு அப்படின்னு. குரங்குகள் மூட்டையை பிரித்து அதிலிருந்த பணத்தை மூலைக்கொன்றாக வீசி எறிந்து கொண்டிருந்தன. ஆனால் குரங்கு மங்கி கேட்கல. என்ன செய்யுது, அந்த பேக்கை பிரித்து அதில் உள்ள பணத்தெல்லாம் ஒவ்வொரு கார்னராக தூக்கி வீசி எறியுது. அதில் கொஞ்சம் தண்ணீரிலும் கொஞ்சம் நிலத்திலும் விழுந்தன. அப்படி அது தூக்கி போடுதில்ல அந்த பணம், அதில் வந்து கொஞ்சம் பணம், ஒரு காசு வந்து தண்ணியிலனா ஒரு காசு லேண்டுலேயும் அப்படி விழுது. வியாபாரி நிலத்தில் விழுந்த பணத்தை எல்லாம் எடுத்து எண்ணி பார்த்தான். நிலத்தில் விழுந்த காசெல்லாம் அந்த மர்ச்சன்ட் எடுத்து எண்ணி பார்க்குறான், எவ்வளோ இருக்குன்ட்டு கவுண்ட் பண்ணுறான். அவன் எடுத்து சென்றதில் பாதிதான் இருந்தது. இப்போ அவன் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு போகிறான்னா அதில் ஆஃப் எவ்வளோ, பாதினா ஆஃபு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. அது மாதிரி அவன் எடுத்து போன அமௌண்ட்டெல்லாம் ஆஃபு தான் இருக்குது. ஐயோ, தண்ணீரால் கிடைத்த பணம் தண்ணீரிலேயே போய்விட்டதே என்று அழுதபடி சென்றான். அவன் கவலைப்படுறான், அழுது அழுகுறான். நம்ம ப பாதிக்கு பாதி தண்ணி சேர்த்தோம், ஒரு லிட்டர் பாலுனா ஒரு லிட்டர் தண்ணி, இப்படி பாதி பாதி சேர்த்ததுல பா தண்ணியில் வந்த காசு தண்ணியிலேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறான். அதன் பிறகு அவன் நியாயமாக பணம் சேர்க்க முற்பட்டான். அதுக்கப்புறம் வந்து அவன் என்ன புத்தி வந்து என்ன செய்கிறான், உண்மையாக தண்ணி சேர்க்காம ஒழுங்காக நீ நேர்மையாக வியாபாரம் செஞ்சு பணம் சம்பாதிக்க முற்பட்டானான். குட்டீஸ் இப்போ மீனிங் பார்க்கலாம். நியாயமான வழியில் பொருள் தேடு. நியாயம் நேர்மை உண்மையாக இருத்தல். ஆனஸ்ட் ட்ரூ. விவசாயி ஃபார்மர். பால் வியாபாரம் டைரி பிஸ்னஸ். சந்தை மார்க்கெட். சம்பாதித்தல் ஏர்னிங். தாகம் தர்ஸ்ட். ஆற்றங்கரை ரிவர் பேங்க் ரிவர் சைடு. அமர்ந்து கொண்டன சேட் டவுன். அருந்துதல் ட்ரிங்கிங். பதறினான் பேனிக் ஃபியர். கெஞ்சுதல் பெக்கிங். சத்துக்கள் நியூட்ரியன்ஸ்.
பாலில் உள்ள சத்துக்கள்: புரதம், calcium, vitamin D, A, B twelve. புரதம்னா புரோட்டீன். நன்மைகள்: எலும்புகளுக்கு உறுதி, உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கிறது. நவம்பர் இருபத்தி ஆறு தேசிய பால் தினம். November twenty six national milk டேவாக நம்ம கொண்டாடுறோம். குட்டீஸ், இன்னொரு முறை படிக்கலாம் வாங்க. நியாயமான வழியில் பொருள் தேடு. ஒரு விவசாயி பால் வியாபாரம் செய்து வந்தான். அவன் பாலை கறந்து அதில் அதே அளவு தண்ணீரை விட்டு பொதுமக்களுக்கு விற்று வந்தான். பால் வாங்குபவர் தண்ணீராக இருக்கிறதே என்று கேட்டால் மாடு இப்படிதான் கறக்கிறது என்பான். மக்கள் எவ்வளவு கூறியும் அவன் கேட்காது தண்ணீர் கலந்த பாலை விற்று நிறைய பணத்தை சேர்த்து விட்டான். ஊரில் உள்ள அனைவரும் அவனை கண்டு மனம் குமுறினர். ஒரு சமயம் அவன் மாடுகள் வாங்குவதற்காக பக்கத்து ஊர் சந்தைக்கு புறப்பட்டான். தான் சம்பாதித்து சேர்த்து வைத்திருந்த பணத்தை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். வழியில் அவனுக்கு தாகமாக இருந்தது. அதனால் பண மூட்டையை ஆற்றங்கரையில் ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஆற்றில் நீர் அருந்தி கொண்டிருந்தான். அப்போது ஒரு குரங்கு கூட்டம் அங்கு வந்தது. அந்த பணப்பையை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தின் மேல் ஏறி கிளையில் அமர்ந்து கொண்டன. அதை கண்டு பால் வியாபாரி பதறினான். கதறி அழுதான். குரங்கிடம் பணத்தை போட்டுவிடு என்று கெஞ்சினான். குரங்குகள் மூட்டையை பிரித்து அதிலிருந்த பணத்தை மூலைக்கொன்றாக வீசி எறிந்து கொண்டிருந்தன. அதில் கொஞ்சம் தண்ணீரிலும் கொஞ்சம் நிலத்திலும் விழுந்தன. வியாபாரி நிலத்தில் விழுந்த பணத்தை எல்லாம் எடுத்து எண்ணி பார்த்தான். அவன் எடுத்துச் சென்றதில் பாதிதான் இருந்தது. ஐயோ, தண்ணீரால் கிடைத்த பணம் தண்ணீரிலேயே போய்விட்டதே என்று அழுதபடி சென்றான். அதன் பிறகு அவன் நியாயமாக பணம் சேர்க்க முற்பட்டான். குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.